அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர் மற்றும் சான்றோர்கள் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பில் வந்து புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகத்தில் இருக்கிற நோட்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் கீழே Telegram Chennal லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஃப்ரீ ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டக்ட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப தான் ஒர்த்தாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புரட்சிக்கவி பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இடையில அதாவது இப்போ சிக்ஸ்த்துலேருந்து இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்தில் previous year questions என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றதும், அதுக்கு அது செவன்த்து புதிய புத்தகம் பழைய புத்தகத்தில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து old கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, எயித்து வந்து அதே மாதிரி வந்து புதிய புத்தகம் பழைய புத்தகத்தில் வந்து என்னென்ன old கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஆட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து முழுமையான தகவல்கள் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. பாவலர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் முடியரசன். கவி ஞாயிறு அப்படின்னா வந்து தாராபாரதி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படுவர் யார்? ராமலிங்க அடிகளார். தமிழ் தாத்தா வந்து உவேசா. பாட்டுக்கு ஒரு புலவன் யார்? பாரதி. ஸோ இது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்கள். திராவிட நாட்டின் வானம்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருக்காங்க. யார்? திரு வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா முடியரசன். அடுத்து வந்து பார்த்தோம்னா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேட்டிருக்காங்க உவேசா. அடுத்து மக்கள் கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். தேசிய கவிஞர் அப்படின்னா நம்ம யார்? பாரதி யார்? உவமை கவிஞர் அப்படின்னாலும் கவிக்குயில் அப்படின்னாலும் யாருன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்டப்பெயர் என்னது? அப்படியே கொஞ்சம் உல்ட்டாவாக கேட்டிருக்காங்க பாருங்கள். மக்கள் கவிஞர் என்பது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாருடைய பட்டப்பெயர். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஏழாம் வகுப்பில் இருக்குது புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகம். கா காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுவர் வே ராமலிங்கனார். அதாவது ராமலிங்கனார் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தீவிரவாதியாக இருந்து அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவார், காந்திய இதை வந்து பின்பற்றிய தமிழர் அப்படின்னு கேட்டாலும் வே ராமலிங்கனார் தான். அதனால தான் அவர் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுறார். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. அடுத்தது ரசிகாமணி, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா டி கே சிதம்பரனார் அப்படின்றவர். ஓகேங்களா? அதாவது என்னென்னா ரசிகாமணி, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என்று அழைக்கப்படுபவர் இவர். ஓகேங்களா? அடுத்து வந்து கவியரசு, காரைமுத்து காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், காமப்பிரியா, ஆரோக்கியநாதன் அப்படின்றவங்களாம் யார்? கண்ணதாசன் அப்படின்றவர் இந்த பேருக்கான இவர். அடுத்து சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா நம்ம ராபி சேதுப்பிள்ளை. தமிழ் தென்றல் திருவிகா, திருவிகாவோட ஃபுல் ஃபார்ம் என்னெல்லாம் கொட்டி சொல்லி கேட்டிருக்காங்க. திருவாரூர் விருதாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரனார் அப்படின்றதான் அதனுடைய முழுமையான விளக்கம். அடுத்து வந்து போரை தவிர்த்த புலவர் யார்? கோவூர் கிழார் அப்படின்றவர். ஓகேங்களா. அடுத்து வந்து திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் மருதா காசி. திரைக்கவி திலகம், புரட்சி திலகம் அப்படின்னா எம்ஜிஆர், கரெக்டுங்களா? அதே திரைக்கவி திலகம் அப்படின்னா மருதா காசி. ஈசன தேசிகர் அப்படின்னா சுவாமிநாத தேசிகர். செரு அடித்தோல் அப்படின்னா நல்லந்தோ நல்லாந்தனார் அப்படின்றவர். ஸோ இது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியான இணை பாருங்கள். பகுத்தறிவு கவிராயர் யார்? உடுமலை நாராயண கவி. உவமை கவிஞர் யார்? சொல்கிறார் சுரதா. ஓகேங்களா. காந்திய கவிஞர் யார் அப்படின்னா ராமலிங்கனார், இப்போ தான் பார்த்தோம். புரட்சி கவிஞர் யார்? நம்ம பாரதி தாசன். ஓகேங்களா. அப்போ ஒன்றும் மூணு தான் வந்து ரைட்டு. ஓகேங்களா. ஒன்றும் மூன்றும் தான் சரியானது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வே ராமலிங்கனார். அடுத்து பாருங்கள், திரும்ப பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. அடுத்து வந்து திரைக்கவி திலகம் பார்த்தீங்களா? திரைக்கவி திலகம் யார்? மருதா காசி தான் திரைக்கவி திலகம். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என்று பெருமையுடன் அழைக்கப்பட்டவர் நம்ம வே ராமலிங்கனார். ஈசன தேசிகர் அப்படின்னு சுவாமிநாத தேசிகர். திரைக்கவி திலகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருதா காசி. செரு அடித்தோல் என்ற அடைமொழி பெற்றவர் யார் அப்படின்னா நல்லாதனார் அப்படின்றவர். திரைக்கவி திலகம் திரும்ப கேட்டிருக்காங்க பாருங்க, மருதா காசி. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இது எட்டாம் வகுப்பில் இருக்கிற புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகத்தில் இருக்கிற பெயர்கள். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா நம்ம பாரதியார். இப்படி பாரதியாரெல்லாம் அழைத்தவர் யார் அப்படின்னா நம்ம பாரதிதாசன். ஓகேங்களா. செந்தமிழ் அந்தனார் அப்படின்ற அழைக்கப்படுவர் இளங்குமரனார். தமிழகத்தின் வெஸ்ட் வேர்த்து கவி கவிஞர் ஏறு பாவலர் மணி யார்? வாணிதாசன். அடுத்தது கவிமணி தேசிக விநாயகனார். தம் நம்பியாரூரார் தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படும் நம்ம சுந்தரர். சிறுகதை மன்னன் யார்? புதுமை பித்தன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தருக்கும் புதுமை பித்தன் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. சாரி, சிறுகதை மன்னன் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. ஸோ அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வசன நடை கைவந்த வள்ளலார் அப்படின்றவர் ஆறுமுக நாவலர். தமிழ் மாணவன் என்று அழைக்கப்படுவர் ஜியு போப். தமிழ் மாணவன் இங்கே தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கல்லறையில் எழுத சொல்லியிருப்பார். ஓகேங்களா. இக்கால ஔவையார் யார்? அசலாம்பிகை அம்மையார். இக்கால ஔவையார் அசலாம்பிகை அம்மையார். நாடக உலகின் இமயமலை தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாச சுவாமிகள்.
நாடக தமிழ் நாடகத்தின் தந்தை யார்? பம்மல் சம்பந்த முதலியார். பொய் சொல்லா மாணிக்கம் வாசுபா மாணிக்கம், பொய் சொல்லா மாணிக்கம் வாசுபா மாணிக்கம். செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் யார்? தேவநேய பாவாணர். இது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். தமிழகத்தின் வெஸ்ட் வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? வாணிதாசன். தமிழகத்தின் வெஸ்ட் வர்த் அதே தான் வருது, வாணிதாசன். தமிழகத்தின் வெஸ்ட் வர்த் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினேழில் பத்தொன்பதில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் பதினேழுலேயே வெவ்வேறு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது தமிழகத்தின் வெஸ்ட் வர்த் ரெண்டாயிரத்தி பதினாறு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எக்ஸாம்லேயும் பாருங்கள் தமிழகத்தின் வெஸ்ட் வர்த் ஒரு வாணிதாசனை பற்றி தான் ஃபுல்லாக கேள்வியை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு கொஸ்டின்ஸ் பாருங்கள். திருவி கல்யாண சுந்தரனார் யார்? தமிழ் தென்றல். மறைமலை அடிகளார் யார்? மறைமலை அடிகளார் வந்து தனித்தமிழ் வித்தகர். ராபி சேதுபிள்ளை யார்? சொல்லின் செல்வர். உவே சாமிநாதர் தமிழ் தாத்தா. ஓகேங்களா? ஸோ அதையே திரும்ப கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓகே ஓகே நண்பர்களே, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, பாய்.